ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. First ஒரு சில விஷயம் சொல்லணும்னா, வினை விதைச்சவன் வினை அறுப்பான். ஒவ்வொரு வினைக்கும் ஒவ்வொரு செயலுக்குமே அதற்கு எதிரான ஒரு செயல் இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் எஸ், விளையாட்டு வினையாகும் அப்படின்ட்டு எக்கச்சக்கமான ஒரு வார்த்தைகள் வந்து என்னுடைய கண் முன்னாடி வந்துட்டு போச்சு. ஏன் அப்படின்னா இன்றைக்கி என்ன எபிசோட் ஃபஸ்ட்டு விஜய் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு விளையாட்டாகவும், நான் இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொழுப்பு இருக்குது அதில் அப்படின்ட்டு. விளையாட்டாக இருந்தாலும் அந்த வார்த்தைகள் இப்போ பேக் பண்ணிட்டு வராங்க. ஆஃபீஸில் போய் சம்திங் முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து அம்மா வீட்டில் விடுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். அந்த இடம் எவ்வளோ பெரிய தப்பு சொல்லுங்கள், எவ்வளோ பெரிய தப்பு. நான் என்ன ப்ரமோ பார்க்கும்போது சொன்னதுன்னா, நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்கிறது நமக்கு ப்ரமோவில் எடிட் பண்ணி தான் போடுவாங்க, இன்னும் நிறையா சம்பவங்கள் நடந்திருக்கும், ஒரு சிலர் ஏற்றி விட்டுருப்பாங்க அப்படின்ட்டு. ராகினியும் அதே மாதிரி தான், பணத்துக்காக அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லாம் அங்கே ஏற்றி விடுறாங்க. ஸோ இந்த இடத்துல விஜய் சொன்ன அந்த தப்பு, அந்த தவறோட வெளிப்பாடு தான். நிறைய பேர் வந்து நர்மதாவோட ஹாஸ்பிட்டல் உயிரவே காப்பாற்றிருக்காங்கிறாங்களே, கொடைக்கானலில் வீடு இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ட்டு. ஒரு அம்மாவோட வியூ மட்டும் இந்த எபிசோடில் நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். உன் பொண்ணு வந்து பணத்துக்காக தானே ஒரு வருஷம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அப்படின்ட்டு நாளைக்கு யார் வேணாலும் காவேரி பற்றியோ இல்லை அந்த குடும்பத்தில் இருக்க யாரை பற்றியோ அந்த காசு வச்சு பேசுவாங்கங்க. ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டா நீ அடங்கிருவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? இதை மட்டும் சொல்லுங்கள். விஜய் பண்ணது எவ்வளோ ஒரு தப்பு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கிற விஜய் விட்டுருங்க, அன்றைக்கி இருந்த விஜய் அதுக்கான பலன் தான் இப்போ அவர் அனுபவிக்கிறார். அதாவது எதிர்வினையை தான் அனுபவிக்கிறார். ஸோ அன்றைக்கி அவர் கொஞ்சம் பணம் இருந்தால் அந்த பிரச்சனைக்கு நான் பணம் எவ்வளோ வேணாலும் கொடுக்குறேன், எனக்கும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு அந்த டீல் அப்படிங்கிறது இருக்குது. இன்றைக்கி விஜய் சில விஷயங்கள் உணர்ந்தாலும் இது அன்னைக்கு இருந்த விஜய்க்கான வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். குமரன் அடித்தது ரைட்டாக தப்பா அப்படிங்கிறத விட அந்த பாயிண்ட் எல்லாருமே உணர்றாங்களே, இது இவர் வந்து அந்த பணத்தை கொடுத்துருக்கணும், அதெல்லாம் எல்லா பாயிண்ட்டுமே எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணுறாங்க, நர்மதாவோட ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரிலாம். பட் இருந்தாலும் என்ன வேணாலும் செஞ்சாலும் அந்த இடத்துல அந்த வார்த்தை அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை கடந்து வந்துட்டோம். அந்த உயிரை காப்பாற்றுறது அப்படிங்கிறதெல்லாம் கடந்து வந்துட்டு தானே இதெல்லாம் பேசுகிறோம். அப்படிங்கும்போது இந்த இடத்துல இருக்க விஷயங்கள் தான் இருக்குது. What acting, உண்மையாலுமே சொல்கிறாங்க. சாரதாமா நொறுக்கி தள்ளிட்டாங்க இன்றைக்கி. அந்த எபிசோட் ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணிட்டாங்க ஒரு அம்மாவா. அதே மாதிரி குமரன் விஜய் அடிச்சுக்கிட்டாங்களே, அதாவது விஜய் வந்து விஜய் அடிச்சார் பாருங்க, அந்த சீன் நமக்கு விஜய் அடித்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க, அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு இல்லையா? ரெண்டு சீனுமே வந்து எவ்வளோ ரியலிஸ்டிக். நீங்கள் பாட்டுக்கு பண்ணுங்க, நாங்கள் கேமரா அங்கங்கே வச்சுருப்போம், எல்லாம் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பிரவீன் மெனட் சார் சொன்னது அப்படியே கண் கூட தெரியுது. ஏன்னா அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் ஒரு ஒரு இடத்துல இருந்தும் கேமரா ஆங்கிள் வந்து அவங்களுக்கே தெரியாமல் வச்சு எடுத்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு பயங்கர தரமான, அவங்க சொன்னாங்களே ஒரு சம்பவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம், அது ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். ஸோ ஆக்டிங் வைஸ் பின்னிட்டாங்கங்க. விஜயுமே அந்த அடி வாங்கும்போது அவரோட எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் அல்டிமேட். அதாவது நான் நடிப்பை சொல்கிறேன், வலி இருக்குது, அதெல்லாம் கடந்து அந்த நடிப்பை தான் நான் ஒரு ரிவ்யூவராக பாராட்டணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல குமரன் அப்படியே ஒரு கோவம் வருது பாருங்க, அம்மா அப்பா எத்தனை அடி வாங்கினாங்க காவேரிங்கிறத கவுண்டே பண்ண முடியல. ஒரு அம்மாவோட கோவம், 1 இயர் கான்ட்ராக்ட் பணத்துக்காக என்ன வேணாலும் இருக்கணும் டி, அதுக்குன்னு இதை பண்ணிடுவியா, போனால் உசுறு கூட போயிட்டு போகுது, மான முக்கியம் இல்லை அப்படிங்கிறதானங்க இந்த உலகம் வாழும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் உயிரும் முக்கியம் தான். ஸோ அந்த ஒரு பாயிண்டில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், ராகினிலாம் நீ சொல்ல ஆரம்பிப்பாங்களே, அது அம்மாவோட வியூ கரெக்டுங்க 100%. யார் கமெண்டில் கீழே என்ன சொன்னாலும் எனக்கு பரவாயில்ல, அம்மாவோட வியூ 100% கரெக்ட் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, அம்மா முன்னாடியே விஜய் பண்ணது 500% தவறு. இப்போ பெட்டி கட்டிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு தானே சொல்கிறாரு. விளையாட்டாக சொன்னேங்கிறது போதும் தம்பி, நீங்கள் விளையாண்டதும் சொன்னதும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு. ஸோ இன்றைய எபிசோடு அப்படிங்கும்போது இந்த சம்பவம் எதிர்பார்த்ததாக இருந்தாலும் அவங்களோட ஆக்டிங் அல்டிமேட்டு. தலை வணங்குற அம்மாவோட ஆக்டிங் அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தான். பாட்டி அந்த இடத்துல உண்மையுமே சொல்கிறேன், சின்ன சின்னதாக இருந்தாலும் யமுனா வந்து அந்த கோவப்பட்டது, கேட்குற விதம் அப்படிங்கிறதுல ஒரு சில பாயிண்ட் வந்து யமுனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக கேட்குறாங்க. ஒரு சில பாயிண்ட் வந்து இவங்கள ராகினியை டார்கெட் ரொம்ப கரெக்டாக சொல்கிறாங்க. கங்கா ரொம்ப கரெக்டாக ஸ்கோர் பண்ணுறாங்க இந்த இடத்துல அப்படிங்கிறதான். இருந்தாலும் விஜய் தாத்தா அவங்களுடைய அந்த தடுமாற்றம் பார்க்க முடியுது. தாத்தானால ஒன்றுமே பேச முடியல அப்படிங்கிறதான். பாட்டிக்கு இது புதுசாக தெரிஞ்சாலும் ஒரு ஷாக்கிங்கிறது. இந்த ஒரு விஷயம் தாத்தாவுக்கும் தெரிஞ்சுது அப்படிங்கிறத அந்த இடத்துல ரிவீல் பண்ணாங்கன்னா அவரும் தலை தொங்கி போயிடுவார். அது ஒரு முக்கியமான விஷயம். லேட்டராக அவருக்கு தெரிஞ்சுது அப்படிங்கிற ஒரு விஷயம். பாப்பா என்ன நடக்குது, ராகினி வேறு அந்த பக்கம் ஃபோன் பண்ணி அப்பாவை கூப்பிட்டணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருந்தாங்க இல்லையா? அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. எனிவேஸ், என்ன நடந்தாலும் சரி, ஒரு செயல் செஞ்சால் அதுக்கு இருக்கும். ரீசெண்டாக விஜய் வந்து ஒரு விளையாட்டுத்தனம் பண்ணார்ல, அது எனக்கு செம்ம கோவம் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கு இந்த அடியெல்லாம் ஓகேலாம் சொல்ல, அதுக்கு இந்த விஷயம் கரெக்டு தான். ரொம்ப பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ காவேரியை வச்சுட்டு அப்படிங்கிறது அந்த பொண்ணு ரொம்ப ஹர்ட் ஆயிருந்தது. ஸோ ஒருத்தர் இவ்வளோ ஹர்ட் பண்ணக்கூடாது. என்ன நடந்தாலும் கர்மான்னு ஒன்று இருக்குங்க. அதுக்கு நான் விஜய் டார்கெட் பண்ணுறேன்னு இல்லை, எந்த ஒரு விஷயத்துக்கும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பண்ண 1 இயர் கான்ட்ராக்டுக்கான விஜய் அவருடைய அந்த திமிருக்கும் இப்போ கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக பண்ணது, கொஞ்சம் கொழுப்பாகவும் பேசினார், அதுக்கும் உள்ள விஷயம் தான். பட் கொஞ்சம் அதிகமாகவும் கிடைச்சிருச்சு. பட் காவேரி கம்பேர் பண்ணும்போது குறைவு தான். காவேரி எத்தனை அடி வாங்கியிருந்தாங்க. நம்ம விஜய் அடிச்சிட்டாங்க குமரன் அப்படிங்கும்போது கோவப்படுறோம்ல, அம்மா அடித்தாலும் அது நியாயம் தானே. அந்த உரிமையில தான் எல்லாருமே செய்கிறாங்க. ஒரு உரிமை, ஒரு தவறு இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாமே சரியாயிடும். சரி, உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக என்னுடைய விமர்சனத்துக்கு எதிராக தான் உங்களோட விமர்சனம் இருக்கும். அதை நான் புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வீடியோ பேசுகிறேன். ஸ்டேடியம்.